வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இன்றைக்கி இந்த மோட்டார் தொழிலில் இந்த புதுசாக மோட்டார் எடுக்க வர்றவங்க யாராக இருக்க முடியும் தெரியுமா?
வேற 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 வேட்டைக்காரன் தான்டா வேணும்.
ஒரு மகா பெரிய சூரனாக இருந்தால் மட்டும்தான் முடியும். கரையில் உட்காந்து தூண்டில் போடுற ஆளுகள் கிடையாது. கடலில் இறங்கி திமிங்கலத்தை பிடிக்கக்கூடிய ஒரு வேட்டைக்காரன் தான் இந்த tata ace தொழிலுக்கு வர முடியுமே தவிர சாதாரணமான ஆட்கள் வர முடியாது, பயந்தவங்களாம் வர முடியாது. அதாவது ஆசைப்பட்டு வெறி கொண்டு எடுக்கக்கூடிய வண்டியை அந்த அண்ணனை விட இவங்களை விட இவங்களை விட இவங்களை விட நம்ம ஒரு தரமான ஒரு வண்டி எடுக்கணும்டா, சும்மா மாஸ் காட்டணும்டா.
இன்னிலிருந்து எல்லாம் மாறும். அதே பயத்துல எல்லாம் நல்லது நடக்கும்.
இல்லை புது வண்டி எடுக்கும் போது இந்த மாஸ் காட்டுற வண்டி, இந்த வண்டி பறக்குமா, இது தவ்வுமா, இது மலை ஏறுமா, இது சிசியா, இது ஹெச்பியா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்போமே தவிர ஒரு விஷயத்தை பார்க்க தவறி விடுவோம். அது என்ன தெரியுமா? எவ்வளவு டிவி கட்ட முடியும், ஒரு மாதம் பிறந்த உடனே உங்களால் எவ்வளவு டிவி கட்ட முடியும், நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன, நம்ம எவ்வளோ பணம் இருந்தால் அந்த வண்டி வாங்கலாம் அப்படின்ற அந்த பேசிக் நாலேஜை நம்ம கொஞ்சம் அசட்டை பண்ணிடுவோம். சரிங்களா? அந்த அசட்டை தான், அந்த பணம் தான் உங்களை காலவாரி தட்டி கீழே தள்ளியிருக்குமே தவிர மற்றபடியே நீங்கள் எடுத்து வச்ச முயற்சி தப்பு கிடையாது, நீங்கள் மோட்டார் வாங்கினது தப்பு கிடையாது. இத்தனை தப்பும் இல்லாமல் நம்ம ஏன் அந்த மோட்டாரில் வந்து ஒரு தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த மோட்டாரில் வந்து நிரந்தரமான வருமானம் வரவே வராது, கூட குறையா வரும். அதாவது ஆவரேஜாக பார்த்தா மாதம் ஒரு 40,000 ரூபா வரை வரும். ஆனால் குறித்து ஒரு நாளைக்கு இவ்வளோ ரூபா வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ரூபா வராது. ஏன்னா இன்றைக்கி ஒரே நாளில் 10 கஸ்டமர் கூப்பிடுவாங்க, பல நாளில் பல்ல காட்டிடுவாங்க. அப்படின்னும் போது எந்த தைரியத்தில் நம்ம வந்து பறக்கிற வண்டி எடுக்க போகிறோம், நம்ம ஒரு மாதம் பிறந்தால் எவ்வளோ ரூபா டியூ கட்ட முடியும் அப்படின்றத பார்த்துக்கணும். அதே போல் புது அனுபவம் உள்ளவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, முடிந்த அளவுக்கு அந்த டியூடைய தொகையை வந்து கண்டிப்பாக குறைச்சி காட்டணும். ஏன்னா ஒரு மாதம் ஹெவியாக இருக்கும், ஒரு மாதம் ஹெவி இல்லாமல் போயிடும். அப்படின்னும் போது இப்போ நீங்கள் ஒரு tata ace பெட்ரோல் வண்டி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 5,75,000 ரூபா வரும். தள்ளுபடி அது இதுன்னு போனாலும் நம்ம ஒரு 1 லட்ச ரூபா முன்பணம் கட்டினீங்கன்னா ஒரு 10,000 ரூபா அல்லது 9,500 ரூபா தான் டியூ கட்டுற மாதிரி வரும் 4 வருஷத்துக்கு. சரிங்களா? அப்போ 9,500 ரூபா 10,000 ரூபாக்குள்ளே அப்படின்னா நீங்கள் எப்படியாவது கடை கட்டி சமாளித்து நீங்கள் போயிடலாம். இப்போ பெட்ரோல் வண்டியை பற்றி விசாரித்து பார்த்தேன். ஏன்னா எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு. சில பேர்கள் மைலேஜ் கம்மியாக இருக்குன்றாங்க, சில பேர் மைலேஜ் அதிகமாக இருக்குன்றாங்க. எனக்கே டவுட் வந்துருச்சு. விசாரித்து பார்த்தேன். விசாரித்து பெட்ரோல் வண்டி வச்சுருக்கிறவங்களெல்லாம் கேட்டால் சும்மா அந்த பெட்ரோல் வண்டி டீசல் வண்டியோட மாஸ் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, பெட்ரோல் வண்டி வந்து பெட்ரோலுக்காகவே கண்டுபிடிக்கலை, அது வந்து கேஸுக்காக கண்டுபிடிச்ச இன்ஜினு. அதே இன்ஜின் தான் இந்த 20 அப்படின்ற ஜிஎன்ஜி கேஸில் வரக்கூடிய அதே இன்ஜின் தான் பெட்ரோல் சிஎக்ஸில் இருக்குது. சரிங்களா? அதனால் பெட்ரோல் வண்டி வந்துட்டு சும்மா மாஸ் காட்டுது அப்படின்றாங்க. அதுக்காக நான் பெட்ரோல் வண்டி வாங்குங்கன்னு சொல்லலை.
அதையும் பார்த்துக்குங்க. இதே இது நீங்கள் டாடா ஏஸில் டீசல் வண்டி வாங்கினீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7.5 லட்ச ரூபா வரும். நீங்கள் அதில் பார்த்தீங்க அப்படின்னா இஎம்ஐ மட்டும் கிட்டத்தட்ட 16,000 ரூபா, ஒரு 50,000 ரூபா கொடுத்தீங்கன்னா 16,500 17,000 கட்டுற மாதிரி வரும். அல்லது 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு 16,000 ரூபா டியூ கட்டுற மாதிரி வரும். அப்போ ஒரு மாதம் ஒரு முறை 16,000 டியூ கட்ட முடியுமா அப்படின்றத பார்க்கணும். இல்லை நான் ஒரு இந்திரா 30 இந்திரா 50 எடுக்கிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 21,000 ரூபா 22,000 ரூபா வந்து டியூ கட்டுற மாதிரி வரும். அப்போ 21,000 22,000 டியூ கட்டுற அளவுக்கு அந்த ஆணையை வாங்கணும்னா அந்த ஆணைக்கு தீனி போடுற அளவுக்கு நம்மக்கிட்ட தொழில் இருக்கா? நம்ம மண்ணாதி மண்ணை வில்லாதி வில்லை வேட்டைக்காரனை காலவாரி தட்டுற ஒரே ஒரு விஷயம் பணம். இந்த பணத்தை கரெக்டான முறையில் நம்மளால் கட்ட முடியும். எதையும் செய்யக்கூடியவனாக இருந்தும் நாலு நாய்க்கெல்லாம் கையை கட்டி நிற்க வேண்டியதாக இருக்கும். அதாவது ஒரு உத்தமனாயிரு, ஒழுக்கமானவனாரு, கண்ணியமானவனாரு, கெட்டிக்காரனாரு, வில்லாதி வில்லனாரு, மல்டி டேலண்டராக கூட இரு. ஆனால் உங்கள்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா நாய் பேய்கிட்டால் நீ கை கட்டி நின்று பதில் சொல்லணும். அதனால் நண்பர்களே நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் தொழிலுக்கு புதுசு அப்படின்னா இஎம்ஐ ரேட்டு, அதாவது ஒரு மாதம் மாதம் தவணை வந்து எந்த அளவுக்கு கம்மியான அளவில் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த தொழிலை முழுமையாக புரிஞ்சுக்கிருவீங்க. அந்த தொழிலில் நீங்கள் வந்து வின் பண்ண முடியும். எடுத்த உடனே ஒரு பெரிய ஆப்பு எடுத்து வச்சு ஒரு கல்லை உடைக்கவே முடியாது. முதல்ல ஒரு சின்ன உளியால் அந்த இடத்த வந்து பள்ளம் போட்டுக்கணும்ல, அந்த மாதிரி குறைந்த விலை வண்டியை வச்சு தான் நம்ம வந்து அந்த ஆர்க்கில் வந்து பிடிக்கணும். சரி, குறைஞ்ச விலைன்னா எப்படி செஞ்சிடலாமே, ஒரு பழைய வண்டி வாங்கிடுவோம் குறைஞ்ச விலையில், அதுக்கப்புறம் அதில் ஓட்டி நம்ம டெவலப் பண்ணிவிட்டு புது வண்டி வாங்கிடுவோம் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, பழைய வண்டி வாங்குங்க, வேணாம் சொல்லலை. நீங்கள் வந்து என்ன செய்ய போகிறீங்க, கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா மோட்டாரை எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக வாங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கம்மியாக இருக்கும் அந்த மோட்டாரில். இப்போ ஒரு 2 லட்சத்துக்கு வாங்குறீங்கன்னா 5 லட்ச ரூபா மோட்டாரை 2 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா 2 லட்ச ரூபா தான் அங்கே வந்து இருக்கும். அதாவது அவ்வளோதான் இருக்கும். அதே போல் இன்றைக்கி ஒரு ஹெட்டில் வந்து வேலை வந்துருச்சு அப்படின்னா ஹெட்டில் வேலை பார்க்கணும். அப்புறம் ஹெட்டை பேலன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே பிஸ்டன் பேரலில் ப்ளஸ் ஹெட்டு ரெண்டையுமே சேர்த்து வேலை பார்க்கணும். சரி, அதையும் பேலன்ஸ் பண்ணி இதையும் பேலன்ஸ் பண்ணிங்கன்னா கிராங்க் ஷாஃப்ட்டு பேரிங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக ஓடும். இந்த பழைய 2G நெட்டில் மாதிரி முதலிருந்தே அப்படின்னு வரும். அதனால் வந்துட்டு இப்போ ஒரு லோடு ஏற்றி போகிறீங்க, போகும்போது என்ன நினைக்கிறீங்க, சரி இந்த லோடை கொண்டு போய் இறக்கி விட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 400 ரூபா மிச்சம் இருக்கும், டீசல் மற்றும் எரிபொருள் எல்லாம் போய் முடிஞ்சோடனே நம்மளுக்கு ஒரு 400 ரூபா மிச்சம் இருக்குன்னு போகிறீங்க. அந்த இடத்துல உங்கள் வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அப்போ உங்கள் லோடை மாற்றி விட்டீங்க அப்படின்னா அவன் வீம்புக்கு 10 லட்ச ரூபா கேட்பான். அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அது மாற்றி விடக்கூடிய லோடு அது இதுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட வந்து வேலை பார்க்குறதுக்கான பணம் வந்து இருக்கணும். அதனால் பழைய வண்டி எடுக்கிறவங்க இதுக்கெல்லாம் தயார் அப்படின்னா தைரியமாக எடுங்க. அதே மாதிரி பழைய வண்டி எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாவது அனுபவம் உள்ள ஒரு டீலர்கிட்ட வாங்குங்க. இல்லை அப்படின்னா உங்கள் கண்ணு முன்னாடி ஓடின வண்டியை வந்து வாங்குங்க, சரிங்களா? அதே போல் இப்போ நம்ம என்ன சொல்ல வந்தோம், நீங்கள் வண்டி எடுக்கிறது முக்கியம் இல்லை, பறக்கிற வண்டி, பாயிற வண்டி, தவுற வண்டி எடுக்கிறது முக்கியமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம், மாதம் மாதம் உங்களால் இஎம்ஐயை சரியாக கட்ட முடியுமா, கட்டக்கூடிய தொகைக்குள்ளே இருக்கா? ஏன்னா லாபமும் காட்டும் நட்டமும் காட்டும் தொழிலில். அந்த நட்டமும் காட்டுனாலும் உங்களால் சமாளிக்கக்கூடிய திறன் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு வண்டி எடுக்கிறது நல்லது. ஆசையின் கோளாறில் வந்து வண்டி எடுக்கிறது வந்து மிக மிக தப்பாக போயிடும். அதனால் ஒரு தொழிலில் வந்து நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா முதலாவது இந்த பண விஷயத்தில் சிக்காமல் இருக்கணும். இரண்டாவது, சின்ன சின்ன கடன் பொறியில் சின்ன சின்ன கடனுடைய வலையில் போய் நீங்கள் சிக்காமல் இருக்கணும். அப்படி சிக்காமல் இருந்தால் தான் இந்த தொழிலுக்கான கடன் இருக்குது பாருங்கள், அந்த வண்டிக்கான கடன் வந்து தொழிலுக்கான கடன், இதை வந்து நம்ம வாங்கலாம். இதை வாங்கினா நம்மளுக்கு வந்து வெற்றி தான். இது இந்த ஃபோன் வாங்குகிறேன், அது வாங்குகிறேன், அதுக்கு ஒரு இஎம்ஐ, இதுக்கு ஒரு இஎம்ஐ சொல்லிட்டு பல இஎம்ஐ எடுத்து வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே ஒரு பொய்யமை ஆயிரும். அதனால் இந்த முடிந்த அளவுக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்ககிட்ட வட்டிக்கு வாங்குங்க, தவணைக்கு வாங்குங்க. ஏன்னா சொல்லிக்கலாம், அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா வட்டியோ ஃபைனை போட மாட்டாங்க. ஆனால் அந்த பேங்குக்கார பையிட்ட வாங்கினீங்கன்னா 24 பைசா வட்டி போட்டு தொலைச்சி எடுத்துருவாங்க. அதுலேயும் இந்த லோக்கலில் கண்ட நாய்கிட்டலாம் நம்பரை கொடுத்து உங்கள்கிட்ட பேச சொல்லி மன உடைச்சலுக்கு ஆளாக்கிடுவாங்க. அதனால நண்பர்களே, உங்களுடைய அறிவு திறமையெல்லாம் இருக்கட்டும், ஆனால் அதுக்கு முன்னாடி அது நடைமுறையில் சரியாக ஓடி அதுக்கேற்ற மாதிரியான லோடு ஏற்றக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கஸ்டமரை கை கொண்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பறக்கிற வேண்டிய என்ன ராக்கெட்டே வாங்குங்க, வீண் பண்ணிடலாம். இப்படிக்கு உங்கள் தங்கம் பாடி பில்டிங். நன்றி, வணக்கம்.